என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியிலே எழுதுவதற்கு தவறாதீர்கள். தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் கூட்டணி சேரப்போகிறதா அல்லது பாமகவுடன் திமுக கூட்டணி சேரப்போகிறதா? ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில ஒரு மிகப்பெரிய கூட்டணியை அமைக்கிறதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி அவர்கள் தமிழகத்தில் தீவிரமாக முயற்சி செய்து வருகிறார். தமிழகத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில் கூட்டணியை அமைப்பதற்கான சில கட்சிகளும் ஆர்வம் காட்டி வருகிறது. தமிழகத்தின் அடுத்த முதல்வருக்கான தகுதியும் திறமையும் உள்ள மிக முக்கிய தலைவர்களில் ஒருவராக பார்க்கப்படுபவர் தமிழ்நாட்டில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இப்பொழுது டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு உள்ளாக ஒன்று திமுகவோ அல்லது அதிமுகவோ கூட்டணியில் பாமகவை சேர்த்து விட்டால் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை. ஒன்று திமுக அல்லது அதிமுக, இந்த இரண்டு இயக்கங்களில் ஒரு இயக்கத்தை பாமக ஆதரிக்குமேயானால் முதலமைச்சர் வேட்பாளர் அன்புமணி ராமதாஸ் இல்லை. இதை உறுதி செய்ய வேண்டும். அந்த இடத்திற்கு திமுகவும் அதிமுகவும் தள்ளப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக அன்புமணி ராமதாஸ் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் வேட்பாளரில் இருந்து அவரை வெளியேற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறது என்பதை முதலில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இன்றைய இளைஞர்கள், மாற்றத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் புரிந்து கொள்ளுங்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் தலைமை செயலகம் சென்று முதலமைச்சரை சந்தித்தார். அதற்கான காரணம் என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை உடனடியாக வழங்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து நீங்கள் தரவுகளை கொண்டு போய் சுப்ரீம் கோர்ட்ல சமர்ப்பிக்கலனா அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீடு நிரந்தரமில்லை என்று நீதிமன்றம் ஏற்கனவே கூறியிருக்கிறது. இதற்கு ஆபத்து வந்துவிடும், இதை உடனடியாக செய்யுங்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் வந்துட்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களிட்ட போயிட்டு அந்த கோரிக்கைகளுக்கான ஒரு கடிதத்தையும் வாய்மொழி மூலமாக கோரிக்கையையும் முன்வைத்து விட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் திரும்புகிறார். நான் வந்துட்டு வேற ஒரு யூடியூப் சேனல்ல போட்டிருந்த ஒரு தம்ப்நெயிலு, அந்த தம்ப்நெயில உங்களுக்கு போடுறேன், நீங்க பாருங்க. இது எந்த சேனல்னு நான் அம்புக்குறி போட்டு காட்டியிருக்கேன், அதையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. பாத்தீங்களா இதை? இவன் வந்துட்டு திமுகவுடைய அடிவருடி. இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் வந்துட்டு தலைமை செயலகம் சென்று மு க ஸ்டாலினை சந்தித்தது சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று கேட்பதற்காக இல்லை, வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று கேட்பதற்காக இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி அமைப்பதற்காக, கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்துவதற்காகத்தான் தலைமை செயலகம் டாக்டர் ராமதாஸ் போனார் அப்படின்னு வெக்கமே இல்லாத போடுறான். பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாறு இவனுக்கு தெரியுமா? பாட்டாளி மக்கள் கட்சியின் வரலாறு இவனுக்கு தெரிஞ்சா இதை பேசுவானா? இப்படி ஒரு தலைப்பு போடுவானா இவன்? பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரையில் எந்த அரசியல் கட்சியோட வாசற்படிய கூட்டணிக்காக மிதிச்சதுண்டா? அப்படி ஒரு வரலாறு இருக்கிறதா? பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வேணும்னா தைலாபுரத்து தோட்டத்தை நோக்கி ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் படையெடுக்கணும். எதிர்கட்சியாக இருப்பவர்கள் இவர்களுக்கு தெரியாமல் அவர்கள் படையெடுப்பார்கள். இரண்டு பேரும் மாறி மாறி பாட்டாளி மக்கள் கட்சியை தன்வசப்படுத்த வேண்டும், நம்ம கூட்டணியில் இழுக்க வேண்டும் என்று தைலாபுரத்து தோட்டத்தை தேடி ஓடிய வரலாறுகள் தான் இன்று வரையில் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் முப்பத்தி நான்கு ஆண்டு வரலாற்றில் மருத்துவர் ஐயா கூட்டணிக்காக எந்த ஒரு அரசியல் கட்சியின் வாசற்படியையும் இதுவரையில் மிதித்ததில்லை. இது பாமகவின் வரலாறு. மருத்துவர் ஐயா போயிட்டு கூட்டணிக்காக மு க ஸ்டாலினை போய் சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது மருத்துவர் ஐயாவிற்கு? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கூட்டணி வேண்டும். திமுக அதிமுக இல்லாத கூட்டணியை பாட்டாளி மக்கள் கட்சி அமைப்பதற்கு முனைந்து கொண்டிருக்கிறது. இவன் தான் இப்படின்னா இன்னொரு சேனல் என்ன போட்டிருக்கான்னு பாருங்க. பார்த்தீர்களா இத? திமுகவுடன் பாமக சேர்ந்தால் விசிகாவின் நிலைப்பாடு என்ன? திமுகவுடன் பாமக சேர்ந்தால் விசிகாவின் நிலைப்பாடு என்ன அப்படின்னு இவன் ஒரு கேள்விக்குரிய வைக்கிறாங்க. இவன் யாரு? இவன் தான் வந்துட்டு பா வந்துட்டு பாமகவின் பேரை கேட்டாலே இவனுக்கு நைட்டு பகலும் தூக்கம் வராது, காலோட போயிட்டு இருப்பான். அந்த மாதிரி ஒரு நாதாரி இவன். தினமலர். திமுகவுடன் பாமக சேர்ந்தால் விசிகாவின் நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேள்வி வச்சிருக்கான். திமுகவுடன் பாமக ஏன் போய் சேர போகுது? திமுகவுடன் பாமக சேர வேண்டிய நிலையில் பாமக இருக்கிறதா? பாமக இன்று திமுகவின் கூட்டணியிலோ அதிமுகவின் கூட்டணியிலோ இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருவேளை கூட்டணி அமைக்குமேயானால் அந்த கூட்டணி தேசிய கட்சியுடனான கூட்டணியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அது இல்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமையில தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அமையப் போகிறது. திமுக அதிமுக இரண்டு கட்சியோடும் கூட்டணி பாமகவுக்கு இல்லை. திமுகவுடனும் அதிமுகவுடனும் பாமக இனி கூட்டணி வைக்கப் போவதில்லை என்பதில் உறுதியாக இருக்கிறது பாமகவின் தலைமை. பாட்டாளி மக்கள் கட்சியின் லட்சியம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதல்வராக டாக்டர் அன்புமணி அமர்ந்தே தீர வேண்டும். அது காலத்தின் கட்டாயமாக இருக்கிறது. இதை நாம் சாத்தியமாக்க வேண்டும் என்றால் திமுகவும் அதிமுகவும் வீட்டிற்கு போக வேண்டும்.
திமுகவினுடைய இலக்கு என்ன இப்பொழுது? பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல்வர் வேட்பாளர் லிஸ்ட்ல இருந்து வெளியெடுக்கணும். அதற்கான வேலையை செய்யறது தான் இப்பொழுது திமுகவின் அடிவருடி ஊடகங்கள் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக திமுகவுடன் பாமக கூட்டணி சேரப்போகிறது அப்படின்னு ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் என்ன வேலையை கையில் எடுத்தானுங்களோ அதே வேலையை எடுத்திருக்கானுங்க. ஆனா இப்ப அது பலிக்காது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நம்மை போன்றவர்கள் எல்லாம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த இடத்தில் இல்லை. இனிதான் பாமகவிற்கு எதிரான வன்மங்களை பரப்புகிறவர்களின் முகத்திரைகளை கிழித்து தொங்க விட போறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நீங்கள் பாமகவிற்கு எதிராக போட்ட அத்தனை பொய் வேஷங்களையும் இந்த முறை உங்களை கிழிச்சு நார் நாரா தொங்க விடல. பாட்டாளி மக்கள் கட்சியின் ஊடகங்களை நீங்கள் நன்கு அறிந்திருப்பீர்கள். பாட்டாளி மக்கள் கட்சியின் ஊடகங்களை பற்றி உங்களுக்கு நன்கு தெரியும். செய்திகளை வெளியிடுங்கள், தவறில்லை, உண்மை செய்திகளை வெளியிடுங்கள். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக வன்மத்தை விதைக்கின்ற செய்திகளை எந்த ஒரு சேனல் வெளியிட்டாலும் கண்டிப்பாக அந்த சேனலின் முகத்திரையை கிழித்து தொங்க விடுவோம். அது தின மலரானா இருக்கட்டும், எந்த மட்டையானா இருக்கட்டும். தர்மபுரியில் நடந்த அந்த வன்கொடுமை செய்தியை வன்னியர்களுக்கு எதிராக திசை திருப்பி நக்கீரன் செய்த அந்த நயவஞ்சக வேலையை கிழித்து தொங்க விட்டிருக்கிறோம் எல்லா செய்தி சேனல்களையும். மறந்துடாதீங்க. இது வந்துட்டு ஆரம்பம், இது வந்துட்டு துவக்கம் தான் உங்களுக்கு. இனிதான் பாமக ஊடகவியலாளர்களின் முகங்களை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக நீங்கள் பரப்பிய வன்மங்களை அவ்வளவு எளிதில் நாங்கள் கடந்து போயிட மாட்டோம். தமிழ்நாட்டில் எந்த இயக்கத்தோடும் சேராமல் தனித்து களத்தில் நின்று மூன்று தேர்தல்களை சந்தித்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அப்படி ஒரு வரலாறு இதுவரையில் திமுகவிற்கு இருக்கிறதா இருந்தால் எவனா எழுதுங்க. அதிமுகவிற்கு இருக்கிறதா இருந்தால் எவனா எழுதுங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஜெயலலிதா எல்லா தொகுதியிலும் ரெட்டலையில நிக்க வச்சாங்க வேட்பாளர்களை, இல்லைன்னு சொல்லல. ஆனால் அப்பொழுதும் கூட அதிமுகவுடன் ஐந்து கட்சிகள் கூட்டணியில் இருந்தது. பாட்டாளி மக்கள் கட்சி யாருடனும் கூட்டணியிலே இல்லாமல் தனியாக இருநூற்று முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட்ட வரலாறு பலமுறை உண்டு. திமுக தமிழ்நாட்டில் கூட்டணி இல்லாமல் ஒரு தேர்தலை கூட சந்தித்ததில்லை. அந்த இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி பேசுவதற்கு தகுதியற்ற இயக்கம். திமுகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் கூட்டணியில் சேருவதற்கான வாய்ப்பு எல்முனை அளவு கூட இல்லை. ஏனென்றால் திமுகவின் இலக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளரில் இருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதில் குறியாக இருக்கிறார்கள். ஆனால் இன்று தமிழகத்தில் மாற்றத்தை விரும்பிக் கொண்டிருக்கின்ற இளைஞர்களின் இலக்கு டாக்டர் அன்புமணி அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தின் முதல்வர் அரியணையில் அமர்ந்தே ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டாயம். இதை சாத்தியப்படுத்துவதற்கு தமிழகத்தில் இளைஞர் பட்டாளங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. ஆனா திமுகவும் அதிமுகவும் பணத்தை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் பணம் கொடுத்து அதிகாரத்தை பெறுபவர்கள். நாம் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டு மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம், மக்களிடம் உண்மையை சொல்லிக் கொண்டிருக்கிறோம், மக்களுக்கு ஜனநாயகத்தை புரிய வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஜனநாயகம் என்பது மிகப்பெரிய ஆயுதம். அந்த ஆயுதத்தை நீங்கள் தவறாக பயன்படுத்தினால் மீண்டும் திமுக போன்ற அதிமுக போன்ற அநீதி இயக்கங்கள் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வருவதை தவிர்க்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற டாக்டர் அன்புமணி ராமதாஸை போன்ற ஒரு நேர்மையான தூய்மையான தலைவர் தமிழகத்திற்கு வேண்டும் என்றால் ஜனநாயகம் உயிர் பெற வேண்டும். தமிழகத்தில் இருக்கின்ற இளைஞர்கள் ஓரணியில் திரள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் டாக்டர் அன்புமணியின் தலைமையில் தமிழகத்தில் ஆட்சி அமைய வேண்டும். அப்படி அமைந்தால் மட்டும்தான் தமிழகத்திற்கு எதிர்காலம், அடுத்த தலைமுறைகளுக்கு இங்கு வாழ்வு என்பதை முதலில் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் அன்பு உறவுகளே. எத்தனை ஊடகங்கள், எத்தனை செய்தி சேனல்கள், எத்தனை போலி செய்தியாளர்கள், எத்தனை மூத்த ஊடகவியலாளர்கள், எத்தனை பேர் வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான வன்மங்களை இனி பரப்பினாலும் உங்களின் முகத்திரைகள் கிழிக்கப்படும் என்பதை இந்த காணொலி மூலமாக எச்சரிக்கையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.